நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் தமிழகம் முழுவதும் நாற்பத்தி எட்டு I P S அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
அண்மையில் தமிழ்நாட்டில் I P S, I A S அதிகாரிகள் தொடர்ந்து தமிழக அரசால் பணியிட மாற்றம் செய்யப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் தற்போது நாற்பத்தி எட்டு I P S அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு இன்று உத்தரவிட்டுள்ளது. இதில் பதினாறு I P S அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு அளித்துள்ளது தமிழ்நாடு அரசு. I G R தமிழ்ச்சந்திரனுக்கு கூடுதல் டிஜிபியாக பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு கூடுதல் டிஜிபியாக ஆர் தமிழ்ச்சந்திரன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். வி ஜெயஸ்ரீக்கு ஐஜியாக பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் காவல்துறை நடவடிக்கை பிரிவு ஐஜியாக வி ஜெயஸ்ரீ நியமிக்கப்பட்டுள்ளார். I P S அதிகாரி எஸ் லட்சுமி சென்னையில் ஆயுதப்படை பிரிவு ஐஜியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு ஐஜியாக சாமுண்டீஸ்வரி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரிய உறுப்பினராக எஸ் ராஜேஸ்வரி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை தெற்கு போக்குவரத்து காவல்துறை ஆணையராக பாண்டி கங்காதர் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் நிறுவனத்தின் எஸ்பியாக மேகலனா ஐட்டன் நியமிக்கப்பட்டுள்ளார். சென்னையில் தீவிரவாத தடுப்பு பிரிவு எஸ்பியாக புக்யா ஸ்நேகப்பிரியா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை தென்மண்டல குடிமைப் பொருள் வழங்கல் துறை எஸ்பியாக ஆர் ராமகிருஷ்ணன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். எஸ் ராஜேந்திரன் ஆவடியில் தலைமையகம் போக்குவரத்து காவல் கூடுதல் ஆணையராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறாக மொத்தம் நாற்பத்தி எட்டு I P S அதிகாரிகள் இன்று தமிழக அரசால் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.